அன்று சில நூறு ஆண்டுகளுக்கு முன்னால் அன்று காவிரி கரையில் கரிகாலன், இன்று காவிரி கரையில் எங்கள் திருமாவளவன். தன்னை சுற்றி சூழ்ந்த பகைவர்களுக்கு எதிராக வாளெடுத்தான் கரிகாலன். தேசத்தை பிடித்திருக்கிற எதிரிகளுக்கு எதிராக வாளை சுழற்றி கொண்டிருக்கிறார் எங்கள் தலைவர் திருமாவளவன். கரிகாலன் எவ்வாறு சரித்திரத்தில் நிலை பெற்றிருக்கிறாரோ, ஆயிரம் ஆண்டுகளுக்கு பிறகும் அவன் எவ்வாறு நினைக்கப்படுகிறானோ, அதை போல விடுதலை சிறுத்தைகளின் தலைவர், தமிழ் சமூகத்தின் நம்பிக்கைக்குரிய அடையாளம் எங்கள் அருமை அண்ணன் திருமா அவர்களும் வரலாற்றில் நிலையாக நிற்பார். எனது அருமை உறவுகளை, தலைவர் அழைத்த அழைப்பை ஏற்று சற்றேறக்குறைய பத்து லட்சத்திற்கும் மேலான விடுதலை சிறுத்தைகள் இன்று திருச்சி மாநகரை நோக்கி வந்திருக்கிறீர்கள். எல்லோரும் தேர்தல் கூட்டணி கணக்குகளை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் தேசத்தின் நலன் குறித்து பேசுகிற தலைவராக நம்முடைய தலைவர் விளங்கி கொண்டிருக்கிறார். தொடர்ந்து போராடுவோம். மதச்சார்பின்மை என்கிற மையப்புள்ளியை பாதுகாக்க, அரசமைப்பு சாசனத்தின் அடித்தளமாக விளங்கிக் கொண்டிருக்கிற மதச்சார்பின்மையை பாதுகாக்க உயிரை கொடுத்தேனும் விடுதலை சிறுத்தைகள் போராடும் என்பதுதான் இந்த பேரணியின் மூலமாக விடுதலை சிறுத்தைகள் இந்த தேசத்திற்கு சொல்லுகிற செய்தி. மதம் மக்களுக்கானது, மக்களை ஆளும் அரசுக்கோ மதச்சார்பின்மையே கொள்கையாக இருக்க வேண்டும். கடவுளை தேடும் மனிதருக்கு மதம் ஒரு வழிமுறையாக இருக்கிறது. மக்களை ஆளும் அரசுக்கு மதச்சார்பின்மையே கொள்கையாக இருக்க வேண்டும். இதுதான் புரட்சியாளர் அம்பேத்கர் வரைவு செய்த அரசியல் சாசனத்தின் அடிப்படையாக இருக்கிறது. இந்த மதச்சார்பின்மையை தகர்ப்பதற்கு முனைந்து கொண்டிருக்கிற பாஜக இன்று மெல்ல மெல்ல தமிழ்நாட்டிலே காலடி எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறது. தமிழகத்திற்குள்ளே ஊடுருவி கொண்டிருக்கிறது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்று பாஜகவோடு கைகோர்த்து நிற்கிறது. இதன் மூலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனது கொள்கை பாதையிலே இருந்து விலகி இருக்கிறது என்பது உறுதியாக இருக்கிறது.
இங்கே நடந்து கொண்டிருக்கிறது திமுக கூட்டணிக்கும் அதிமுக கூட்டணிக்கும் இடையிலான போராட்டம் அல்ல. அதிமுகவை விழுங்கிவிட்டு பாஜக அந்த இடத்திலே வந்து அமர துடிக்கிறது. அதற்கான வேலைகளையும் ஏற்பாடுகளையும் பாஜக செய்து கொண்டிருக்கிற இந்த தருணத்தில் தமிழ் சமூகமே ஓரணியில் திரண்டு மதவாதத்தை விரட்டி அடிப்போம், வெறுப்பு அரசியலுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் என்கிற அடிப்படையில் தலைவர் நம்மை அணிதிரட்டி இருக்கிறார். ஒன்றை மாத்திரம் சொல்லி நான் நிறைவு செய்ய விரும்புகிறேன். மதுரையிலே அண்மையிலே திருப்பரங்குன்றத்திலே அங்கே இருக்கக்கூடிய திருப்பரங்குன்றம் மலை என்பது விவாத பொருளாக மாற்றப்பட்டு அங்கே இருக்கக்கூடிய சிக்கந்தர் தர்காவிலே காலம் காலமாக எவ்வாறு இஸ்லாமிய மக்கள் அங்கே படையலிட்டார்களோ அல்லது வழிபாடு நடத்தினார்களோ, மாமிச உணவை அங்கே படைத்து உண்டார்களோ, அந்த நடைமுறையை பின்பற்றுகிற போது பார்த்தீர்களா பார்த்தீர்களா பாய் வீட்டிலே இருந்து பீஃப் பிரியாணி வந்த பிறகுதான் திருப்பரங்குன்றத்திலே பிரச்சனை வந்திருக்கிறது என்று இங்கே இருக்கிற சங்பரிவார கும்பல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். நண்பர்களே, மாமிசம் என்பதோ மாட்டிறைச்சி என்பதோ இஸ்லாமியர்களுடைய அடையாளம் மாத்திரமல்ல. நாமும் இந்த மண்ணின் பூர்வகுடி மக்களாகிய நாமும் தமிழ் சாதிகளில் இருக்கிற எண்ணற்ற தமிழ் குடிகளும் மாமிசத்தை சாப்பிடுகிறார்கள், மாட்டிறைச்சியை சாப்பிடுகிறார்கள், ஆட்டிறைச்சியை சாப்பிடுகிறார்கள், கோழியை மீனை சாப்பிடுகிறார்கள். ஆக இறைச்சி சாப்பிடுகிறவன் எல்லாம் ஆன்மீகத்திலே அசுத்தமானவன் என்கிற கருத்தின் மூலமாக இந்த மண்ணின் பூர்வகுடிகளுக்கு எதிராக சனாதன சக்திகள் அங்கே போரை நிறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் ஒரு அடையாளத்திற்காக, திசை திருப்புவதற்காக இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனை என்பதை போல அதை தூண்டி விடுகிறார்களே தவிர அது இஸ்லாமியர்களுக்கு எதிரான பிரச்சனை மாத்திரமல்ல, இந்த மண்ணின் உழைக்கும் மக்கள் அனைவருக்கும் எதிரான ஒரு கொலை களமாக தமிழ்நாட்டை மாற்றுவதற்கு பாஜக சங்பரிவார கும்பல் முயற்சியை மேற்கொண்டிருக்கிற போது தலைவர் அவர்கள் இந்த இடத்திலே அணிதிரண்டு தமிழ்நாட்டிற்குள்ளே பாஜகவை காலூன்ற விடமாட்டோம் என்று உரத்து முழங்கி இருக்கிறார். தலைவரோடு சேர்ந்து நாமும் முழங்குவோம். அருமை உறவுகளே, எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம், எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம், இஸ்லாமியர்களும் எங்கள் ரத்தம், கிறிஸ்துவர்களும் எங்கள் ரத்தம், பௌத்தமாக சமணமாக சீக்கியத்தை ஏற்றாலும் எங்கள் ரத்தம் எங்கள் ரத்தம். அனுமதியோம் அனுமதியோம், பாசிச அரசியலை அனுமதியோம். விரட்டி அடிப்போம் விரட்டி அடிப்போம், சனாதன கும்பலை விரட்டி அடிப்போம். முடியாது முடியாது.
தமிழகத்தில் காலூன்ற பாஜகவால் முடியாது. அருமை உறவுகளே, இது தலைவர் திருமாவர்களுடைய காலம். தமிழ்நாட்டிலே பாஜகவால் காலூன்ற முடியாது என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
தம்பி ஷானவாஸ் அவர்கள் சில நிமிடங்கள் நம்மிடையே பேசுவார்.
நம் உயிரின் உயிரான தலைவர் எழுச்சி தமிழர் தலைமையிலே நடைபெற்றிருக்கிற இந்த வரலாற்று சிறப்பு வாய்ந்த பேரணி இன்றைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவையும் திருச்சியின் பக்கம் திருப்பி இருக்கிறது. வக்ஃபு திருத்த சட்டம் நடைமுறைக்கு வந்து நிறைவேறி இரண்டு மாதங்கள் கடந்து விட்டது. அந்த நேரத்தில் பாஜகவின் எதிர்நிலையில் இருக்கக்கூடிய கட்சிகள் ஒட்டுமொத்தமாக எதிர்ப்பு தெரிவித்தன. நீதிமன்றத்திற்கு போய் வழக்கு போட்டார்கள். அந்த நேரத்தில் போராட்டங்கள் நடைபெற்றன. ஆனால் இரண்டு மாதங்களில் எல்லோரும் அடுத்தடுத்த வேலை திட்டங்களுக்கு சென்று விட்டார்கள். யார் பேசினாலும் பேசாவிட்டாலும், யார் மௌனித்து கிடந்தாலும் விடுதலை சிறுத்தைகள் பேசாமல் இருக்க மாட்டோம், மௌனித்து கிடக்க மாட்டோம் என்பதை உணர்த்தக்கூடிய வகையில் நம்முடைய தலைவர் அவர்கள் இன்றைக்கு இப்படிப்பட்ட ஒரு மகத்தான பெருந்திரள் பேரணி, இந்திய வரலாற்றில் எப்படி தேசம் காப்போம் பேரணி முத்திரை பதித்ததோ அதுபோல இன்றைக்கு மதச்சார்பின்மை காப்போம் பேரணி வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறது. தேசத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் மதச்சார்பின்மையை காப்பாற்ற வேண்டும். மதச்சார்பின்மை இல்லை என்றால் தேசம் இல்லை என்கிற நிலை உருவாகிவிடும். எனவேதான் நம்முடைய எழுச்சி தமிழர் அவர்கள், தலைவர் அவர்கள் அதை உணர்ந்து இன்றைக்கு அரசியலமைப்பு சட்டத்தை பாதுகாக்கிற இந்த மகத்தான பேரணியை முன்னெடுத்திருக்கிறார். இது இன்றைக்கு எல்லோரையும் திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. எல்லா கட்சிகளும் தேர்தல் வேலை பார்த்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் தலைமுறைக்கான வேலையை செய்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி. நாட்டை பாதுகாக்கிற வேலையை பார்க்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி என்பது திருச்சியில் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. வக்ஃபு திருத்த சட்டத்தை எல்லோரும் முஸ்லிம்களுக்கு எதிரானது என்று மட்டுமே பார்த்தார்கள். ஆனால் அதை தாண்டி இது அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிரானது என்று பார்க்கிற விரிந்த பார்வை, தொலைநோக்கு பார்வை பெற்றிருக்கிற ஒரே தலைவர் நம்முடைய தலைவர் எழுச்சி தமிழர். ஒரே கட்சி நம்முடைய கட்சி.
எல்லோரும் இது முஸ்லிம்களுக்குள்ள பிரச்சனை, முஸ்லிம்களுக்குள்ள பிரச்சனை என்று அதை அப்படி பார்த்து கொண்டிருந்த வேளையில் அப்படி பார்க்க கூடாது. முஸ்லிம்களுக்கும் பிரச்சனை இருக்கிறது உண்மைதான். ஆனால் அதை விட புரட்சியாளர் அம்பேத்கர் எழுதி தந்த அரசியலமைப்பு சட்டத்துக்கு மிகப்பெரிய ஆபத்து இருக்கிறது. எனவே எப்படி குடியுரிமை திருத்த சட்டம் வந்த போது அதை எதிர்த்து தேசம் காப்போம் பேரணியை நடத்தினோமோ, அப்படி இன்றைக்கு வக்ஃபு சட்டம் வந்தபோது, திருத்தம் வந்தபோது அதையும் எதிர்த்து இப்படி ஒரு பேரணி நடத்தி இருக்கிறோம். எழுச்சி தமிழர் முன்னெடுத்த எந்த போராட்டமும் வீழ்ந்ததாக தோற்றதாக வரலாறு இல்லை. இந்த போராட்டம் கட்டாயம் வெல்லும். எப்படி எழுச்சி தமிழர் எதிர்வினை ஆற்றும் போதை சொன்னோம், நீதிமன்றத்தில் பாஜக வாங்கி கட்டப் போகிறது என்று, அதுபோல இப்போது அதுக்கு இடைக்கால தடை வந்திருக்கிறது. எப்படி வேளாண் சட்டத்தை திரும்ப பெற்றுக்கொண்டு புறமுதுகிட்டு ஒன்றிய அரசு ஓடியதோ, வேளாண் குடி மக்களிடம் மண்டியிட்டதோ, அதுபோல இன்றைக்கு வீரஞ்செறிந்த விடுதலை சிறுத்தைகளின் போராட்டத்தின் முன்னால் மண்டியிடும். விடுதலை சிறுத்தைகள் எடுத்த போராட்டம் வெற்றி பெறும், வெற்றி பெறும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.